வணக்கங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா சூலூர் டு உடுமலை ரோடு செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. செஞ்சேரிமலையிலிருந்து பார்த்தீங்கன்னா உடுமலை ரோட்டில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 2 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கரில் தென்னை மரம் இருக்குதுங்க. நாட்டு மரமுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 2.5 வயது இருக்குங்க. இன்னும் ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாலை வந்துருங்க. Veeraiyan Real Estateங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடம் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்குள்ளே ஊடு பயிராக பொரியல் தட்டை, தக்காளி இந்த மாதிரி பயிர் வகைகள் வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு இருக்குங்க. free ep இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 5 HP free EB இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா பல விதமான பயிர் வகைகள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் செடிங்க. காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 60 நாளில் வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 30 நாள் ஆச்சுங்க. இனி பூ வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டைங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. எம்டி லேண்டில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்காங்க. தக்காளி வச்சு பார்த்தீங்கன்னா 10 நாள் இருக்குங்க. இன்னும் 50 நாளில் தக்காளி காப்புக்கு வந்துருங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க.
இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்டுக்கு நியரஸ்ட்டாகவே வருங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 20 அடி மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி மட்டும் மண் ரோட்டில் வரணுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ராப்பராக 20 அடி மண் ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. நம்மளுக்கு தென்னை மரத்துக்கு மட்டும் இல்லாமல் ஊடு பயிர் பண்ணுறதுக்கும் தனியாக ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. செஞ்சேரிமலை முருகர் டெம்பிள்லேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. டோட்டலாக 2 ஏக்கர் தனிக்கிணறு சர்வீஸோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல தண்ணீர் வசதியுடன் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.